Hello friends, welcome to SATHYA COMPUTERS. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். விவசாயிகள் அடையாள அட்டை அல்லது விவசாயிகள் அடையாள எண் அப்படின்னா என்ன, அதை எதுக்கு நாம் வாங்கணும், அதோட பயன்கள் என்ன, எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகள் அடையாள எண் அல்லது அடையாள அட்டைங்கிறது ஒவ்வொரு இந்தியருக்குமான ஆதார் அட்டை போன்றது. ஆதார் அட்டையில் என்னென்னலாம் இருக்கும்? நம்மளோட பெயர், முகவரி, தனித்துவ அடையாளம், கைரேகை, கருவிழி ரேகை இதெல்லாம் அடங்கிய தொகுப்பாக எப்படி ஆதார் அட்டை இருக்குதோ அதே போல் விவசாயிகள் அதை அடையாள அட்டைங்கிறது நம்மளோட பெயர், முகவரி, நம்மளோட நில விவரங்கள் மொத்தமும் அடங்கிய தொகுப்பாக தான் இருக்க போகுது. அடுத்தபடியாக இந்த விவசாய அடையாள அட்டையை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு யோசிச்சோம்னா, PM Kisan, வெள்ள நிவாரணம், வறட்சி நிவாரணம், பயிர் காப்பீடு, பயிர்க்கடன், ஏன் உரம் வாங்க கூட கட்டாயமாக்க போகிறாங்க. இதுபோல் எல்லா விதமான விவசாய சம்மந்தப்பட்ட சேவைகளுக்கும் இந்த விவசாய அடையாள எண் கட்டாயம். அது சரிங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஏன் புதுசாக கொடுக்குறாங்கன்னு யோசிக்கிறீங்க இல்லையா? இப்போ மேலே சொன்னல, PM Kisan, பயிர்க்கடன், வறட்சி நிவாரணம், வெள்ள நிவாரணம், உரம் வாங்க, இது எல்லாத்துக்கும் நம்ம தனித்தனியாக டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்கிறத விட அலையிறோன்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். இந்த அலைச்சலை தவிர்க்க தான் ஒரே நம்பர், இதை வச்சு நம்ம விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து சேவைகளும் பயன்படுத்தி கொள்கிறதுக்காக தான் இந்த விவசாயி அடையாள எண். உதாரணமாக சொல்ல போகணுன்னா, PM Kisan பணம் கொடுக்கப்பட்டப்ப எவ்வளோ பேருக்கு வந்துச்சு? இப்போது அதில் பாதி பேர் கூட வர்றதில்லை. போய் அக்ரி ஆஃபீஸில் கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்க? KYC பண்ணலை, லேண்ட் ரெக்கார்ட் சரியில்லை, லேண்டு சேல்ஸ்னு வருது, அதனால் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. திரும்ப நம்ம எழுதி கொடுத்தோன்னு கொடுத்து எத்தனை பேருக்கு வருது? பெரும்பாலான பேருக்கு வர்றதில்லை. இதெல்லாம் தடுக்க தான் இந்த விவசாயிகள் அடையாள அட்டைங்கிற முறையை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம இதை எங்கே வாங்கணும்னு யோசிக்கிறோம் இல்லையா? இதை இ-சேவை மையங்கள்லையோ நம்ம தனிப்பட்ட முறையில் விண்ணப்பிச்சோ வாங்க முடியாது, ஆன்லைனில் தான் வாங்கணும். ஆனால் அதுவும் மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய CSC சென்டர்கள். இப்போ இ-சேவை மையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே CSC சென்டரும் இருக்கும். அது ஆனால் 10 இடத்துல இ-சேவை மையம் இருக்குன்னாக்க ஏதோ ஒரு இடத்துல CSC centre இருக்கும். அதை நம்ம தேடி அங்கே தான் விண்ணப்பம் செய்யணும். நம்ம விண்ணப்பம் செஞ்ச பிறகு ரெவென்யூ ஆஃபீஸ், அதாவது வருவாய் அலுவலகத்தில் வருவாய் ஆய்வாளரின் ஒப்புதலுக்கு பிறகு உங்களுக்கான தனித்துவ அடையாள எண், அதாவது விவசாயி அடையாள எண் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டீங்க, சரிங்க, எல்லாத்தையும் சேர்ந்த ஒரே அடையாள அட்டை இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. அப்போது நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுமே, எல்லா டீட்டெயில்ஸும் ஒரே கார்டில் வருதுன்னா நிறைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குமே, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாங்க தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, மூணே மூணு டாக்குமெண்ட்ஸ் தான். ஆதார் கூட இணைச்ச மொபைல் எடுத்துகிட்டு போகணும், ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போகணும், உங்களுக்கு எத்தனை இடத்துல நிலம் இருந்தாலும் சரி, 10 இடத்துல இருக்கா, 20 இடத்துல இருக்கா, 100 ஏக்கர் இருக்கா, 50 ஏக்கர் இருக்கா, 50 சென்ட் இருக்கா, 25 சென்ட் இருக்கா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலங்களின் சிட்டாக்கள் அல்லது பட்டாக்கள் இதை நம்ம கையில் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மளோட வேலையை எளிமையாக முடித்து கொடுத்துருவாங்க. அவங்க முடித்து கொடுத்த 3லேருந்து 5 நாட்களுக்குள்ளே உங்களுடைய தனித்துவ அடையாள எண் உருவாக்கப்பட்டு உங்களை வந்து சேரும். சரிங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டீங்க, ஓகே. இதுக்கு டைம் லிமிட் ஏதாச்சும் வச்சுருக்காங்களா? அதாங்க கெடு கடைசி தேதி வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? வச்சுருக்காங்க. 2025 மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் நீங்கள் விண்ணப்பம் செய்து முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. இந்த சிஎஸ் சென்டர் எங்கே இருக்குன்னு என்னால் தேடிக்கிட்டு அலைய முடியாதுங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? அதில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் கேட்ட டாக்குமெண்ட்ஸை அப்படியே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் உங்கள் வேலையை முடித்து நாங்களே விண்ணப்பம் செய்து தருகிறோம்.